ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் பைரவர் வழிபாடு ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்றைய தினம் ஏப்ரல் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய Theipirai Ashtami திதி. இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. எதிரி தொல்லை விலக, கடன் தொல்லை நீங்க, கண் திருஷ்டியிலிருந்து விடுபட இன்றைய தினம் எல்லோருமே பைரவருடைய கோவிலுக்கு போய் அவரை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்யணும். இன்று செவ்வாய்க்கிழமை இன்று மதியம் 3 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் பைரவருக்கு நிச்சயமா எல்லா சிவன் கோவில்களிலும் இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானத்தில் விசேஷ பூஜைகள், அதுக்கப்புறமா சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். தவறாம அங்க போய் இந்த பூஜையில கலந்துக்கிட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்க கடைபிடிக்கலாம். இதோடு சேர்த்து ரொம்பவும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இன்றைய தினம் வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகார வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வழிபாட்டை இன்றைய தினம் ராகு கால நேரத்தில் செய்யணும். அதாவது இன்றைய தினம் மதியம் 3 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் இதை செஞ்சிருங்க. முடியாதவங்க இப்போ நீங்கள் வேலைக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமில் செய்ய முடியாது அப்படின்னா இன்று இரவு 8:30 மணிக்குள்ளாகவாவது இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. இந்த பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 8 1 ரூபாய் நாணயங்கள் தேவை. அதை முன்கூட்டியே தயாராக எடுத்து வச்சுக்கிறோங்க. அடுத்ததாக ஒரு சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிற துணி தேவை. ஒரு புது துணி இருந்ததுன்னா அந்த புது காட்டன் துணியை வெட்டி எடுத்து அது தண்ணீரில் அலசி காய போட்டு நல்லா வச்சுக்கிறோங்க. ஒரு தாம்பலத்தட்டு எடுத்துட்டு அந்த தாம்பலத்தட்டு மேலே இந்த துணியை விரித்து இந்த 8 நாணயங்களையும் நாம் வைக்கணும். பைரவரை மனதார நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த துணியை முடிச்சா போட்டுக்கிறோங்க. கொஞ்ச நேரம் இந்த முடிச்ச உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கிட்டே கால பைரவரை நினைத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் சுமை இது அனைத்துமே சீக்கிரம் சரியாகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதிகமாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடம், அதாவது உங்களுடைய பணப்பெட்டியோ அல்லது நீங்கள் பீரோவில் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த முடிச்சை வச்சிடலாம். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கூட பெண்கள் எல்லாம் சமையலறையில் கூட ஒரு சின்ன உண்டியல் மாதிரி வச்சுருப்பாங்க பணம் சேர்த்து வைக்கிறதுக்காக. அதில் கூட நீங்கள் இந்த முடிச்சை வந்து வச்சிடலாம். அடுத்த Theipirai Ashtami திதி வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே அந்த இடத்துல வந்துட்டு இருக்கட்டுங்க. அடுத்த Theipirai Ashtami திதி வந்துட்டு வரும்போது, அதாவது சித்திரை மாதத்தோட Theipirai Ashtami திதி வரும்போது இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய இந்த 8 ரூபாய் நாணயங்களை வந்து எடுத்துட்டு அந்த நாணயத்தோடு அந்த காசோடு இன்னும் கொஞ்சம் காசு வந்து போட்டு பைரவருக்கு அரளிப்பூவோ இல்லைன்னா அவருடைய பூஜைக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருளோ இல்லைன்னா பிரசாதமோ நீங்கள் வாங்கி கொண்டு போய் வந்து கொடுக்கலாம். முடிஞ்சா இந்த காசோடு இன்னும் கொஞ்சமாக வந்து காசு போட்டு பைரவருக்கு புனுகு வாங்கி அவருடைய அபிஷேகத்துக்கு கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. புனுகு அப்படின்றது ஒரு வாசனை பொருள். அதாவது பைரவருக்கு அபிஷேகமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த புனுகு வந்து சாத்துவாங்க. அந்த புனுகை நீங்கள் ஐயர்கிட்ட கேட்டு வாங்கி வந்து உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் வைத்தீங்கன்னா பணம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 8 Theipirai Ashtami திதியில் இந்த 8 ரூபாய் நாணயங்கள் 1 ரூபாய் நாணயங்களை பைரவரை நினைத்து முடிச்சு போட்டு உங்கள் வீட்டு பீரோவில் வந்து வச்சு பாருங்களேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் வந்து தீரும். எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் சுமை குறையும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. வருமானம் வந்து பல மடங்காக வந்து பெருகும். தொழிலையும் நல்ல லாபம் வந்துட்டு வரும். கடன் தீர்ற வரைக்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். கடன் மட்டும் இல்லைங்க, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்காகவும், அதாவது பொதுவாக தேய்பிறை திதிகளில் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், தேய்ந்து போகணும் அப்படின்னு தான் நம்ம வழிபாடு வந்து செய்வோம். அதனால கடன் மட்டும் அல்லாமல் வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், என்ன ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் வந்து குறையணும் அப்படின்ட்டு கூட நீங்கள் இந்த 8 1 ரூபாய் நாணயங்களை வந்து முடிஞ்சு வைக்கலாம். ஒரே ஒரு மாதம், அதாவது இன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து தெரியும். இப்போ வருமானம் வந்து பெருகணும் அப்படின்றதுக்காக வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வருமானம் பெருகிறத வந்து நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். சில பேருக்கு நல்ல சம்பளம் வாங்குவாங்க, ஆனால் அந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து நிற்காது. பணம் நல்லா வரும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வீண் விரயம் ஆகிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு தொடர்ந்து நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஆஸ்பத்திரி செலவு அப்படின்றது நிறைய வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்கெல்லாம் பைரவரை நினைத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரத்தை வந்து இந்த Theipirai Ashtami திதியில, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த Theipirai Ashtami திதி வந்து பார்த்தீங்கன்னா அங்காரக அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக எந்த ஒரு தெய்வத்தை நாம வழிபாடு செய்தாலுமே அந்த கடன் வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த Theipirai Ashtami திதியும் வந்திருக்கு. இந்த Theipirai Ashtami திதிக்கு இன்னும் ஒரு சிறப்பு வந்துட்டு இருக்கு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோபகிருது வருடம், இந்த தமிழ் வருடத்தோட கடைசி மாதமான பங்குனி மாதத்துல வந்திருக்கக்கூடிய Theipirai Ashtami திதி, இதுக்கு வந்து திரம்பயகாஷ்டமி அப்படின்ற இன்னொரு பேரும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த அஷ்டமி திதியை யாருமே வந்து தவற விடாதீங்க. கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கு போய் பைரவர் வழிபாடு வந்து செஞ்சுட்டு கூடவே இந்த சின்ன பரிகாரத்தையும் செய்து உங்கள் வீட்டில் வந்து வச்சிடுங்க. கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லாதவர்கள், வேலைக்கு போகிறவங்க இன்று இரவு 8:30 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை வந்து செய்து முடிச்சுடுங்க. செய்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்தபடியே காலபைரவரை மனதார நினைத்து வழிபாடு வந்து செஞ்சுக்கிறோங்க. ஒரு 8 அஷ்டமி திதிகள் இது போல் வந்து செஞ்சு பாருங்க. முதல் அஷ்டமி திதியில் நீங்கள் செய்கிறப்பவே உங்களுக்கு பலன் வந்து கிடைச்சிருக்குங்க. 8 அஷ்டமி திதிகள் தொடர்ந்து நீங்கள் அந்த Theipirai Ashtami திதியில் உங்கள் கஷ்டம் குறையணும் அப்படின்னு செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்துட்டு நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். கலியுகத்தோட கண்கண்ட தெய்வம் காலபைரவர். காலபைரவரை வந்து நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்ற ஒரு வாசகமே வந்துட்டு இருக்குங்க. அதனால காலபைரவரை மன தூய்மையோடு நாம் வந்து கூப்பிட்டோம்னாவே வந்து போதும், நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் காலபைரவர் வந்துட்டு கண்டிப்பாக வந்து சரி செஞ்சிருவார். காலத்தால் சரி செய்ய முடியாத பிரச்சனைகளை கூட காலபைரவர் சரி செய்வார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சப்போஸ் நீங்கள் இந்த Theipirai Ashtami திதியை வந்து தவற விட்டுட்டீங்க, ஆனால் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, வேறு எந்த நாளில் வந்து காலபைரவரை நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரமும் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்தில் போயும் நீங்கள் காலபைரவரை பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடலாம். அதாவது 5 எண்ணெய், பஞ்ச எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்வதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் நம்ம முன்பே வந்து பார்த்துட்டோம். மதியம் 3 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை என்று ராகு காலம் வந்து நேரம் வந்துட்டு வரும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் ராகு கால நேரம் வந்துட்டு வரும். இந்த 2 நாட்களிலும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் காலபைரவரை வழிபாடு செய்தாலும் Theipirai Ashtami திதியில காலபைரவரை வழிபட்ட பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த 5 தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றுவதற்கு 5 எண்ணெய் தீபம் ஏற்றுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 அகல் விளக்குகள் வந்து தேவை. புதிதாக 5 அகல் விளக்குகள் வாங்கி அதை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக்கிறோங்க. அடுத்ததாக 5 எண்ணெய் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசுெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த 5 எண்ணெய்களையும் வாங்கிக்கணும். தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்குகளையும் ஒவ்வொரு எண்ணெயை நாம் வந்து ஊற்றி திரி போட்டு நாம் தீபம் ஏற்றி கால பைரவரை வழிபாடு வந்து செய்யணும். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி போட்டு ஏற்றுவது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சிகப்பு நிறத்தில் திரி கிடைக்கல அப்படின்னா வெள்ளை திரியை குங்குமத்தில் வந்து கொஞ்சமாக பன்னீர் விட்டு குழச்சிட்டு அதில் அந்த வெள்ளை திரியை பஞ்சு திரியை, வெள்ளை பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அதை வந்து இது பண்ணிட்டு நல்லா நனைச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வந்து காய வச்சிங்கன்னா அது சிகப்பு நிறத்தில் வந்து மாறிடும். அந்த திரியை போட்டும் நாம் தீபம் வந்து ஏற்றலாம். பல தலைமுறைகளாக தொடரக்கூடிய உங்களுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பண பிரச்சனையும் தீருவதற்கு இந்த பஞ்சதீப எண்ணெய் வழிபாடு அப்படின்றது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பஞ்சதீப எண்ணெய் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நாம கோவிலில் போய் செய்யறதாங்க மிக வந்து சிறப்பு. இந்த பஞ்சதீப எண்ணெய் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் Theipirai Ashtami வரக்கூடிய அனைத்து நாட்களிலும், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையன்று வரக்கூடிய ராகு கால நேரம், ஞாயிற்றுக்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்திலும் இந்த பஞ்சதீப வழிபாட்டை நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய சன்னதி முன்னாடி நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 5 எண்ணெயும் ஒன்றா கலந்து நீங்கள் தீபம் வந்து ஏற்றிடக்கூடாது. தனித்தனி 5 அகல் விளக்குகளில் தனித்தனியாக இந்த எண்ணெய்களை வந்து ஊற்றி திரி போட்டு தான் வந்து தீபம் வந்து ஏற்றணும். இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக உங்கள் கஷ்டம் வந்து தீரும். உங்களால் முடிஞ்சதுன்னா அபிஷேகத்துக்கு பைரவருக்கு உண்டான பொருள்களை வந்து வாங்கி கொடுங்க. சிவப்பு நிற பூக்கள் வந்து வாங்கி கொடுப்பது அப்படின்றது மிகவுமே வந்து சிறப்பு. செவ்வரளி பூ வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி முன்பே நாம் சொன்னது போல புனுகு வாங்கி பைரவருக்கு தானமாக வந்து கொடுக்கலாம். இது அனைத்துமே உங்களுடைய சௌரியத்தை வந்து பொறுத்தது தான். இன்னைக்கு மிக சிறப்பான நாள். இந்த நாள் முதல் பைரவருடைய பாதத்தை வந்து நம்பிக்கையோடு பற்றி கொண்டவர்களுக்கு நிச்சயம் தோல்வி கிடையாது அப்படின்ற தகவலை சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு Theipirai Ashtami திதி என்று நம்ம வீட்டிலேயே பைரவரை என்ன பரிகாரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும் அது குறித்த தகவலையும், கோவிலில் போய் எப்படி வழிபடணும் அது குறித்த தகவலையும் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.